அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். தம்மை தாமே தாழ்த்தினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறார். பிலிப்பியருக்கு எழுதும் பொழுது நிருபத்திலே பரிசுத்த ஆவியினாலே நிறைந்து அப்போஸ்தலனாகிய பவுல் விவரமாக எழுதுகிறார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது சிலுவையின் மரண பரியந்தம், அந்த சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாம் தாழ்த்தினார். இந்த சிலுவையில சிலுவை பாடுகள் மூலமாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, பிதாவுக்கு இயேசு கிறிஸ்து எவ்வளவு கீழ்ப்படிதல் உள்ளவராக இருந்தார் என்பதுதான். ஆகவேதான் கல்வாரி சிலுவையில பாருங்க, அவர் அடிக்கப்படுவதற்கு முன்பாக அந்த கெத்செமனே தோட்டத்தில் அவர் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்கிறார். இனி பாவிகளுடைய கையிலே ஒப்பு கொடுக்கப்பட போகிறார் எல்லாம் தெரியும். அப்ப ஜெபம் பண்றார், பிதாவே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்க, ஆனாலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, அது உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கிடக்கும். என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, அது உம்முடைய சித்தத்தின்படியே. இந்த சிலுவை மரணம் என்பது இயேசு கிறிஸ்து தம்மை முழுவதுமாக வெறுமையாக்கின ஒரு அனுபவம். பிதாவுக்கு முன்பாக தேவ சித்தத்திற்கு தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்த ஒரு அனுபவம். தம்மை தாமே முழுவதும் வெறுமையாக்கி கீழ்ப்படுகிறார். இந்த இடத்துல முழுவதுமாக கீழ்ப்படுகிறார். கீழ்ப்படிந்து தம்மை தாழ்த்துகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே தான் இயேசு சொன்னார், என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள், நான் சாந்த மனத்தாழ்மை. இங்க அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆறாவது வசனம் சொல்வார், அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல். அவர் பாருங்க, தேவனுடைய ரூபமாயிருந்தும் அப்படின்னா என்னன்னா, அவர் போலவே இருந்தார், அவராகவே இருந்தார். அதான் இயேசு அடிக்கடி சொன்னார், என்னை கண்டவன் பிதாவை கண்டார், நானும் பிதா ஒன்றாய் இருக்கிறோம். தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல், அதை கொள்ளையாடின பொருளாக இயேசு எண்ணவில்லை. லூசிஃபரை பாருங்க, அவன் எல்லா இடத்துக்கும் அதிகாரம் கொடுத்து வச்சாரு. அவனுக்கு அதை விட ஒரு பெரிய ஆசை, அவருக்கு மேல சிங்காசனத்தை போட்டு ஏறிடணும். ஆனால் இயேசு பாருங்கள், தேவனுக்கு சமமாய் இருப்பதை, தேவனுடைய ரூபமாய் இருக்கிறார், சமமாயிருப்பதை அவர் கொள்ளையாடின பொருளாக எண்ணவில்லை. அவர் அப்படி இருந்தும் சிலுவையின் மரண பரியந்தம் அவர் தம்மை தாமே தேவ சமூகத்திலே தாழ்த்துகிறார். தேவனுக்கு கீழ்ப்படிந்தவராய் இருக்கிறார். இயேசு அடிக்கடி சொல்ல சொல்றாங்க, பிதா என்ன சொல்றாரோ அதை நான் செய்றேன், அவர் என்ன சொல்றாரோ அதை நான் செய்றேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில நாம் தேவனுக்கு எப்படி கீழ்ப்படுகிறோம்? நாம் தேவனுக்கு முன்பாக எவ்வளவு நாம் தாழ்த்துகிறோம்? இயேசு கிறிஸ்துவை பாருங்கள். நாம் கல்வாரி சிலுவிலே இயேசுனிடத்திலே கற்றுக்கொள்ள வேண்டியது, சிலுவையின் மரணத்தினாலே அவர் தன்னை தாழ்த்தினதை நாம் பார்க்கிறோம். சிலுவை மரணத்தில அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தோம், அவருக்கு சமமாயிருப்பதை கொள்ளைநாடுடைய பொருளாக எண்ணாமல் அவர் தன்னை தாழ்த்தினதை பார்க்கிறோம். சிலுவின் மரண பரியந்தமும் தன்னை தாழ்த்தினாரே. ஆகவே தான் வேதம் சொல்லுது, தேவனுக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். ஆண்டவருக்கே நம்ம ஐடியா கொடுக்குறாங்க. ஆனால் இயேசு சொன்னார், என் பிதாவின் சித்தத்தின்படியே, என் சித்தத்தின்படி அல்ல, பிதாவின் சித்தத்தின்படி. நம்ம நிறைய ஐடியா வச்சிருப்போம். ஆனா இயேசுவுக்கு ஐடியா பிதாவின் சித்தம் மட்டும்தான். அவருக்கு அவர் எதை சொன்னாலும் கீழ்ப்படிவார். பிதா எதை சொன்னாலும் கீழ்ப்படிவார். தன்னை தரை மட்டும் தாழ்த்தினார் தேவ சமூகத்தில். இன்றைக்கும் கூட நாமும் கூட இந்த சிலுவையின் மரணத்தின் மூலமாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது இயேசு கிறிஸ்துவினிடத்திலிருந்து அந்த கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது அந்த தாழ்மையை கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த கீழ்ப்படிதலும் தாழ்மையும் தான் அவரை உயர்த்தினது. சிலுவையின் மரணம் அவரை உயர்த்துவதற்கு காரணம் என்ன? எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி வைக்க காரணம் என்ன?
அவர் சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணவில்லை. தன்னை தாழ்த்தினார், தன்னை தாழ்த்தினார், கீழ்ப்படிந்தார். நாமும் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருப்போம். அவர் ஏற்ற காலத்தில் உயர்த்துவார், ஏற்ற காலத்தில் அவர் உயர்த்துவார். ஆண்டவருக்கு மகிமையுண்டாகட்டும். ஜெபிக்க.